சுதந்திர தின விழாவை ஒட்டி சமபந்தி போஜனம் சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலில் நடைபெற்று வருகிறது. இதில் துணை முதலமைச்சர் உதயநிதி, அமைச்சர் சேகர்பாபு, மேயர் பிரியா உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சசிதரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சசிதரன், தற்போது அப்பகுதியில் நிலவக்கூடிய சூழல் என்னவாக இருக்கிறது? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நாட்டின் 79வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு மற்றும் பொது விருந்து இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பார்த்தசாரதி திருக்கோவிலில் மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பொதுமக்கள் 500 பேருக்கு அவர்கள் கையாலேயே உணவு வழங்கியிருக்கிறார்கள். பின்பு அங்கு கோவிலில் வந்திருக்கக்கூடிய 300 ஏழை எளியோர்களுக்கு இலவச வேட்டி சேலை உள்ளிட்டவர்களை வழங்கியிருக்கிறார். இந்த நிகழ்வில் மாவட்ட கழக செயலாளர் சிற்றரசு மற்றும் மண்டல குழு தலைவர் மதன்மோகன் உள்ளிட்டோர் கலந்திருக்கிறார்கள். பொதுமக்களுடன் உணவுகளை அவர்களுக்கு பரிமாறிய பின் பொதுமக்களுடன் பொதுமக்களாக துணை முதல்வர் மேடையில் உட்கார்ந்து உணவு அருந்திவிட்டு சென்றிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி சசிதரன்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் 12 மணிக்கு காண தவறாதீர்கள்.